அது மாதிரி வாங்கி வச்சோமா இதுக்கு யூஸ் ஆகுதுன்னு நான் இதுக்கு எண்ணெய் தடவுக்கு
பலன் தரும் நவராத்திரி வரம் தரும் கருமாரியம்மன்.
பாக்கெட் கேட்டு வந்து வாங்கி
அனைவருக்கும் வணக்கம். Ambur Karumariamman திருக்கோயில் நான் உங்கள் இன்பா. நவராத்திரி முதல் நாள் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி கலியுகத்தின் மகாசக்தி படைத்த Ambur Karumariamman திருக்கோவிலில்
டேய் அம்மாடி ஐயோ நீ நல்லா கத்துனுக்காத.
நலன் தரும் நவராத்திரி வரம் தரும் கருமாரியம்மன் Ambur Karumariamman திருக்கோயில் இந்த நான் உங்கள் இன்பா. அனைவருக்கும் வணக்கம். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் சான்றோருப்பம் பிரேம் முதல் தெருவில் எழுந்த அருள்பளித்துக் கொண்டிருக்கும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி கலியுகத்தின் மகா சக்தி படைத்த Ambur Karumariamman நவராத்திரி முதல் நாள் வரங்களை வாரி கொடுப்பாள் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, பாவங்களை போக்கும் மகமாயி, கர்ம வினைகளை தீர்க்கும் கருமாரியம்மன். அன்னையின் பாதத்தில் சரணடைந்தால் போதும் உருமாறி வந்தேனும் தன் பக்தர்களை காத்தருள்வாள் கருமாரியம்மன். அருள்மாறி பொழிகின்ற கருமாரி நீ தந்த திருநீரும் மருந்தாகுமே, இங்கு வருவோர்க்கு வரும் துன்பம் பறந்தோடுமே. ஜகத்தாடும் ஜெகத் ஜனனி.
யார்?
அன்னைக்கு நடைபெற இருக்கிறது அபிஷேகம் மற்றும் அலங்காரம், மகா தீபாராதனைகள். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஜகத்தாடும் ஜெகத் ஜனனி.